Baby Veerappan வந்து என்ன செய்கிறாருன்னா, பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் வீக்கானதுனால இந்த விஜயகுமார்னு ஒருத்தர் இருக்கிறார்ல, அந்த வீரப்பனை என்கவுண்டர் பண்ணணும்னு ஒரு புழுகுனி மூட்டை, அந்த அதிகாரி வந்து அவர் புத்தகத்திலே அதை எழுதியிருக்கிறார்.
அந்த அமெரிக்கா போலீஸ். ஆமா. ஆ, ஆ.
கந்தவேல் இருக்கான் பாருங்க, அவ மகளை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு பேபி வீரப்பன் துடிக்கிறாங்கிறது கந்தவேல் மூலமாகவே உளவுத்துறைக்கு தகவல் போயிடுச்சு.
ம்.
ஆண் உறுப்பை போட்டு இழுத்து ஆண் கத்தும் போது சயனடை உள்ளே போட்டு கொண்டுட்டாங்க அர்ச்சனை. போலீஸ் வந்து இப்போ என்ன செய்யுதுன்னா, முடிச்சு விட்ரு, உனக்கு நாங்கள் இவ்வளோ பெரிய அமௌண்ட் தரோம் அப்படின்னா, அப்புறம் கந்தவேலு வந்து போலீஸ் ட்ரைனிங்கே எடுக்கான், துப்பாக்கி சுடுற பயிற்சியே எடுக்கிறார்.
ம்.
குண்டியை தூக்கி நட்டம் விட்டுட்டு ஊதிக்கிட்டு இருக்கிற நேரத்தை பார்த்து கந்தவேலு என்ன செய்யறான், துப்பாக்கி எடுத்து காவல்துறை வந்து சுற்றி வளைத்து வீரப்பனார் படைக்கும் அவங்களுக்கும் நடந்த யுத்தத்தில் கர்ப்பிணியான சேத்துக்குழியாருடைய மனைவியை சுட்டு கொன்னுடுறாங்க.
ம்.
பெரிய மருதுக்கு எப்படி சின்ன மருதுவோ அதை போல் வீரப்பனாருக்கு ஒரு சேத்துக்குழியாருங்கிறது பொருத்தமாக இருக்கும்.
ம். Accord வாய்ஸ் நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பார்த்தோம்னா பத்திரிகையாளர் மற்றும் வீரப்பனார் பற்றி பல்வேறு தகவல்கள் சொல்லக்கூடிய திரு முகில் வீரப்பனார் தான் நம்ம கூட இருக்காரு. அவர் கூட பேசுவோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம். நான் சொல்லும்போது என்னமாமா நான் உன்னை வந்து பெருசாக நினச்சிட்டு இருக்கேன், நீ என்னை இப்படியே வந்து என்னை வந்து இல்லாமல் பண்ணுற அப்படி இப்படின்னு அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே அப்பப்போ சண்டை வரும்.
ம். ம்.
ஏன்னா சொந்தக்காரர் வேறு இல்லை, பேபி வீரப்பனும் வீரப்பனாரும் சொந்தக்காரங்க, சேத்துக்குழியாரும் வீரப்பனாரும் சொந்தக்காரங்க இல்லை, ஆனால் ஒரு ஊருக்காரங்க.
ம். ம். ம்.
எப்போ அவங்க இடம்பெயர்ந்து போனதால் அப்போ வந்து பேபி வீரப்பன் வந்து என்ன செய்கிறாருன்னா, பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் வீக்கானதுனால தன் படையிலே ஒரு ஒருத்தர் இருந்தார்.
ம். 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 ம்.
அவருடைய மனைவியே இவரை வந்து அடையணும்னு முயற்சி பண்ணி கடுமையாக எல்லாம் என்னென்னமோ பண்ணி பார்க்குறாரு. அது சாத்தியமானதா என்னங்கிறது வெளிச்சம். ஆனால்
இல்ல, அவரோட மனைவி இவர் அடைய ஆசைப்பட்டாரா?
ஆமாம், படையில் இருந்த இன்னொருத்தருடைய மனைவி, அவங்க ரெண்டு பேருமே காட்டுக்குள்ளே வந்துட்டாங்க.
ஆ. ஓகே.
அங்கே பொம்பளைங்க இல்லை இல்லை ஒரு பொம்பளை பார்த்தா அதை அது கிளவியாக இருந்தாலும் அடையத்தானே செய்ய முடியும்.
ம், ம், ம். ம்.
அங்கே காட்டு வாழ்க்கை அப்படித்தானே, அப்படித்தான் கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்கிறவங்க இருந்துருவாங்க.
ம், ம், ம். ம், ம்.
இவர்னால அவர் நான் இருக்க முடியலை.
ம்.
அடுத்த பொண்டாட்டி ஆட்டையை போடுறதுக்கு முயற்சி பண்ணார்.
ஓகே. ஆ.
அது நான் சொல்லலை, நீங்கள் இந்த விஜயகுமார்னு ஒருத்தர் இருக்கிறார்ல, அந்த வீரப்பனை என்கவுண்டர் பண்ணணும்னு ஒரு புழுகுனி மூட்டை, அந்த அதிகாரி வந்து அவர் புத்தகத்திலே அதை எழுதியிருக்கிறார்.
ம். அந்த அமெரிக்கா போலீஸ். ஆமா. ஆ, ஆ. ஓகே.
இந்த மாதிரிலாம் கிராஷ் ஆணுச்சு அப்படிங்கிறத எழுதியிருக்கிறாரு.
ஆ, ஆ.
அதில் வந்த பகை தான் சொல்கிறாங்க.
ம், ம், ம்.
அந்த பகையில் தான் வந்து என்னென்னா கண்டிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த கணவன் மனைவி வெளியே போய் சொல்லிடுறாங்க, நீங்கள் கிளம்புங்க, இங்கே சரியாக வராது அப்படின்ட்டு.
ம். ம்.
அவங்க போய் சரண்டர் ஆயிடுறாங்க.
ம்.
ஏன்னா அவங்க மேலேயும் கொலை வழக்கெல்லாம் இருக்குல்ல.
ம்,
வேறு மாதிரி பண்ணால் சுட்டு கொண்டிருப்பாங்க.
ம்.
அதுக்கப்புறம் பேபி வீரப்பன் என்ன செய்யறான், மனசு நொந்துடுறான்.
ம்.
இப்போ தனியாக வந்து போகணும் அப்படின்னு முடிவெடுத்துடுறான். தனியாக போனால் தானே அவன் சுதந்திரத்துக்கு சரியாக செய்ய முடியும், இது கட்ட க கட்டுப்பாடாக அவ்வளோ இருக்கும் அப்படின்ட்டு வீரப்பனாரோட சண்டை போடுறான்.
ம். ம்.
அது குறிப்பாக சேத்துக்குழியாரோட சண்டை போட்டு தான் ரெண்டு பேரும் பெரிய பகை வருது.
ம்.
இருந்தால் ஒருத்தருக்கு ஒருத்தன் சுட்டுக்குவான், எவனாவது ஒருத்தன் செத்து போவான் அப்படின்ட்டு தான் வீரப்பனார் என்ன செய்கிறாரு, எவ்வளவோ மத்தியஸ்தம் பண்ணி பார்த்தாலும் இது நடக்கலை.
ம்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான்னா அவனே சொல்லிடுறான், நான் அவன் கூட இருக்க முடியாது, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன செஞ்சான், ஒரு எஸ்எல்ஆர் துப்பாக்கியை தூக்கிட்டு அவன் கிளம்பும்போது அதை பறிச்சிடுறாங்க.
ம். ம்.
அந்த அவனுக்கு நாட்டு துப்பாக்கி தான் கரெக்டு, இதை எடுத்துகிட்டு நீ இங்கே போய் போய் எவ்வளோ பொழைச்சிக்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இருந்தாலும் அவன் போனது ஒரு கை ஒடிஞ்சது மாதிரி வீரப்பனாருக்கு பிரிஞ்சு போயிடுறான்.
ம். ம். ம்.
அடிக்கடி பிரிஞ்சு போவானா, நாலு நாள் இருந்துட்டு எங்கேயாவது சுற்றி திரிஞ்சு திரும்பி படைக்கிட்ட வந்துடுவான்.
ம்.
சரி அப்படி தான் இவன் போகிறான், போயிட்டு திரும்பி வந்துடுவான்னு தான் இவங்க நினச்சது.
ம்.
எங்கேயாவது இரு இருப்பான், இருந்துட்டு வந்துடுவான், நம்மள்ட்ட வேறு எங்கேயும் தனியாக போய் நிற்பான் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இங்கே என்ன நடந்திருக்குன்னா, அந்த கந்தவேல் இருக்கான் பாருங்க, அவ மகளை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு பேபி வீரப்பன் துடிக்கிறாங்கிறது கந்தவேல் மூலமாகவே உளவுத்துறைக்கு தகவல் போயிடுச்சு.
ம். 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 ம்.
அப்போ உளவுத்துறை என்ன செய்யுதுன்னா, கந்தவேலு மூலமாகவே அந்த பகையை தீர்த்துக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க.
ம்.
அப்படி கந்தவேலு மூலமாகத்தான் பேபி வீரப்பனுக்கு வந்து என்ன செய்கிறாங்கன்னா, போய நீ எதுக்கு இவங்களோடலாம் திரியிற, நீ தனியாக வந்தீங்கன்னா என் பிள்ளைய உனக்கு கட்டி கொடுத்துருவேன்,
ம். ம்.
கேஸெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு இப்போ அவனை கன்வின்ஸ் பண்ணுற வேலையெல்லாம் நடக்குது.
ம்.
இது எப்படின்னா, ஒரு மூன்று பேரை வந்து வீரப்பனார் வந்து காட்டுக்குள்ளே அழைச்சிட்டு போகிறார். ஒரு டிஎஸ்பி, ஒரு ஒரு வாத்தியார், டிஎஸ்பியோட தம்பி, மொத்தம் மூணு பேரை காட்டுக்குள்ளே அழைச்சிக்கிட்டு போகும்போது உள்ள காட்டுக்குள்ளே வந்து வீரப்பனாருடைய தம்பி அர்ஜுனனுக்கு வந்து தொடவாழை நோயின்னு ஒரு நோய் வந்துடுது, பூச்சி கடிச்சு.
ம். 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 ம்.
அதை அறுவை சிகிச்சை பண்ணால் தான் அந்த இது சரியாகும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கும் வந்துருச்சு. கால் இல்லைன்னா கால் எடுக்க வேண்டிய சூழல் அர்ஜுனனுக்கு.
ம்.
அப்போ வந்து சேகர்னு ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் கோயம்புத்தூர், இவங்க மூணு பேரையும் காட்டுக்குள்ளே வச்சு என் தம்பியை வந்து சிகிச்சை அளித்து எங்கள் என் கூடவே அனுப்பிடுறேன், அப்போ தான் அந்த மூணு பேரையும் விடுவேன்னு ஒரு பெரிய டிமாண்ட்.
ம்.
அது பரபரப்பாக போன காலகட்டம் அந்த தொண்ணூற்றி ஆறுகளில். அப்போ வந்து பேபி வீரப்பன் தான் பேச்சுவார்த்தைக்கு வர்றது. எங்கே மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட. மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட வந்து அட்டனகால் போட்டுக்கிட்டு உட்காந்துருக்கேன், அவன் பெரிய சண்டியர் மாதிரி.
ம். ம். ம்.
அப்புறம் வீரப்பனார் வைத்த சில கோரிக்கைகளை நிறைவேற்றி பார்த்தாங்க. அதுக்கப்புறம் நிறைவேற்றாத கோரிக்கைகளை நிறைவேற்ற முடியல. அதுக்கப்புறம் அதிரடிப்படை காட்டுக்குள்ளே புகுந்து அந்த மூணு பேரை மீட்டுறாங்க.
ம்.
இப்போ போலீஸ் காவலில் இருந்த அர்ஜுனனை கர்நாடகா வந்து என்ன செய்யுதுன்னா, கேஸ் பல கேஸ் இருக்குது எங்கள்கிட்ட ஒப்படைங்கன்னா அவங்க எடுத்துகிட்டு போய் சயனடை கொடுத்து கொண்டுடுறாங்க அர்ஜுனனை.
ம். ம். ம்.
அது அது வேறு விதமாக கொன்னாங்க வண்டிகளை வச்சு.
ம்.
சில அவங்களே என்ன சொல்லிக்கிட்டாங்கன்னா, இல்லை சயனடை தின்னு செத்து போயிட்டாங்க ரெண்டு பேர் அப்படின்னு அவங்களே அறிவிச்சு விட்டாங்க. ஆனால் ஆக்சுவலாக வந்து ஆண் உறுப்பை போட்டு இழுத்து ஆண் கத்தும் போது சயனடை உள்ளே போட்டு கொண்டுட்டாங்க அர்ஜுனனை.
ம். ம்.
அது ஒரு நாளைக்கு பேசுவோம். அதுக்கப்புறம் வந்து பேபி வீரப்பன் என்ன செய்கிறான், தனியாக போயிடுறான்.
ம்.
கந்தவேலு பேச்சை கேட்டு தனியாக போகும்போது வந்து தாளவாடி வனப்பகுதி பக்கம் வந்துடுறாங்க அவங்க.
ம். ம்.
வீரப்பனாருக்கும் அந்த படை வந்து இங்கிட்டு கோபிச்செட்டிப்பாளையம் பக்கம் வந்துட்டாங்க.
அவர் அங்கே போய் என்ன செஞ்சுருக்கிறாரு, இதே பனிக்காலம்தான், பனி மழையும் சேர்ந்த காலகட்டத்தில் கந்தவேலும் கூடவே திரியிறாப்புல. யார் பின்னாடி? பேபி வீரப்பன் பின்னாடி. அப்போ பொண்ணு பொண்ணு இல்லை, அந்த ஆசையில் தானே அவர் திரியிறாரு. அந்த காலத்தை பயன்படுத்திய தங்கவேலு, அது கந்தவேலு போலீஸ் வந்து இப்போ என்ன செய்யுதுன்னா, முடிச்சு விட்ரு, உனக்கு நாங்கள் இவ்வளோ பெரிய அமௌண்ட் தரோம் அப்படின்னா. அப்புறம் கந்தவேலு வந்து போலீஸ் ட்ரைனிங்கே எடுக்கிறான், துப்பாக்கி சுடுற பயிற்சியே எடுக்கிறார். வெளியில் வந்து எடுத்துக்கிட்டு உள்ளே போகிறாரு. அப்போ பேபிக்கு தேவையான அரிசி, பருப்பு, பாத்திரம், பண்டம் எல்லாமே கந்தவேலு தான் கொடுக்குறாரு. இப்போ வீரப்பனார் படைக்கும் பேபி வீரப்பனுக்கும் சம்மந்தம் இல்லாமல் போயிடுச்சு. எங்கே இருக்கிறான் வருவான்னு இவங்க நினச்சிட்டு வேற பக்கம் போயிட்டாங்க. இவன் என்ன பண்ணிட்டான், தாளவாடி மலைப்பகுதிகளில் ரெண்டு பேரும் தங்கியிருந்திருக்காங்க. காலையில் வெள்ளனவே எழுந்திரிச்சு டீ போடுறது, என்ன அந்த க க கடுங்காப்பின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி போட்டுக்கிட்டு வந்திருக்கான். மழை பெஞ்ச அன்னைக்கு இரவு மழை பெஞ்சிருக்கு. விடிஞ்சு வந்து விறகு எதுவும் பற்ற வச்சு பற்ற வச்சு பார்க்கறான், பிடிக்கல. அப்போ வந்து இவன் என்ன பண்ணுறான், செம்புளிச்சா மரத்தை எடுத்துகிட்டு வந்து அருவா கொடுவாளால் செதுக்கிட்டு அடுப்புக்குள்ள வச்சு தீயை மூட்டி பூத்து பூத்துன்னு ஊதிக்கிட்டு இருந்துக்கிறேன், குண்டியை நட்டம் போட்டுக்கிட்டு. அது புகஞ்சிக்கிட்டே இருந்திருக்கு. இவன் கந்தவேலு பக்கத்தில் இருந்துருவான், ஏன் மாப்பிள்ளை என்னப்பா போயுதுப்பா, புகச்சா தெரிஞ்சு அப்புறம் போலீஸ்காரங்க வந்துருவாங்கப்பா அப்படின்னு ஏதோ பேசிக்கிட்டு இருப்பான் இவருக்கு. இவன் குண்டியை தூக்கி நட்டம் போட்டுக்கிட்டு ஊதிக்கிட்டு இருக்கிற நேரத்தை பார்த்து கந்தவேலு என்ன செய்யறான், துப்பாக்கி எடுத்துகிட்டு, மாப்பிள்ளை நீ பா டீயை போடு, நான் அந்த பாத்ரூம் போயிட்டு வரேன்ட்டு போனவன் என்ன செஞ்சிட்டான், இவன் பூத்து பூத்துன்னு ஊதிக்கிட்டு இருந்தான்ல, பக்கத்தில் நின்று துப்பாக்கி எடுத்து இவனை கொன்று விட்டான் பேபி வீரப்பனை. போலீஸ் அஜெண்டா இப்போ வெற்றி ஆயிடுச்சு. பேபி வீரப்பன் செத்து போயிட்டான். அவன் செத்து காலெல்லாம் வந்து அந்த அடுப்புக்குள்ளே வெந்த நிலையில் கிடந்துச்சுன்னு சொன்னாங்க. தீ பற்றி எரிஞ்சு அவன் ஊதுனதில் பிடிச்சிருச்சு எல்லாமே. அப்படி தான் பேபி வீரப்பன் செத்து போனான். அதுக்கப்புறம் நாங்கள்லாம் இருக்கும்போது சொன்னார், இந்த மாதிரி வீணாக போய் அழிஞ்சு போயிட்டாப்பா, பொம்பளை அலையே வீணாக போயிட்டான் அவன், பொம்பளை தேடி போய் ஏவே வீணாக போனவன் அவன். அதுக்கு ஒரு கதையே சொன்னார். தசரதன் தோத்ததும் பொம்பளையால் தான், பாஞ்சாலி பாண்டவர்கள் தோத்ததும் பொம்பளையால் தான் அப்படின்னு ஒரு பெரிய கதையை சொல்லிக்கிட்டு எல்லாம் சொல்லுவார். இந்த இந்த பேபி போய் போய் செத்து போயிட்டான், இவனும் பொம்பளையால் தான், மாதேஷ்னு ஒருத்தன் செத்து போயிட்டான் கழுத்து எடுத்துக்கிட்டே, அவனும் பொம்பளையால் தான் அப்படின்னு நிறைய விஷயங்கள் அப்படி சொல்லிக்கிட்டு வந்தார். ஆக பேபி வீரப்பன் வீழ்ந்ததற்கு பிறகு வீரப்பனார் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளானார். அதுக்கப்புறம் சேத்துக்குளியார் வந்து அந்த வீரப்பனாரை வந்து வழி நடத்தணுமே, ஏன்னா அவருக்கு வந்து அப்போ ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு. அந்த காலத்தை பயன்படுத்தி கொண்ட சேத்துக்குளியார் வந்து அடுத்து வந்து ஒரு படை ஆளுமையாக திகழ்ந்தார். யார் எந்த இடத்துல வந்தாலும் கரெக்டாக கண்டுபிடிச்சிருவார். பத்து ஆண்டுகளுக்கு முன்பு புதைக்கப்பட்ட ஒரு அரிசி மூட்டை இருக்குது அப்படின்னா அதை போய் துல்லியமாக கண்டுபிடிச்சி எடுப்பார். வேட்டையாடுதலில் பயங்கரமான நுணுக்கமான முறையை கையாண்டவர்.
அவர் அவர் மட்டும், மற்றவங்கெல்லாம் செத்து அவர் மட்டும் உயிரோடு இருந்திருந்தால் இன்னைக்கு மேற்கு தொடர்ச்சி மலை காடே அதிர்கிற வகையில் வந்து ஆட்களை சேர்த்து யுத்தங்களை தொடங்கியிருப்பார்.
ம். ம்.
அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மனிதனாகத்தான் சேத்துக்குளியார்னு திகழ்ந்தார்.
ம்.
ஆக சேத்துக்குளியார் அவருடைய வாழ்க்கையில் ஒரு பொண்ணை திருமணம் பண்ணார்.
ம்.
அதை அண்ணன் வீரப்பனார் தான் பண்ணி வச்சார். அவங்க வந்து நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கும்போது மிஞ்சுக்குழி போலி அட்டாக், காவல்துறை வந்து சுற்றி வளைத்து வீரப்பனார் படைக்கும் அவங்களுக்கும் நடந்த யுத்தத்தில் கர்ப்பிணியான சேத்துக்குளியாருடைய மனைவியை சுட்டு கொன்னுடுறாங்க.
ஓ.
அதில் தான் அவர் ரொம்ப எமோஷ்னல் ஆகிறாரு. ஏன்னா குழந்தையும் போச்சு தாயும் போச்சு அப்படிங்கிறதுல ரொம்ப எமோஷ்னல் ஆகிறாரு.
பொண்டாட்டியும் பொண்ணா?
ஒரு துல்லியமான பார்வை. அவரை பற்றி இன்னும் நிறைய சொல்லணும்னா ஒரு யானை தந்த தந்தங்களில் சிற்பம் செய்கிறதுல வல்லவர்.
ஓ.
சிலுவை செய்வார், ஏதாவது ஒரு வடிவம் செஞ்சு.
ஓ யான் ம்.
அங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் அவங்க போட்டோவெல்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில் பெரிய பெரிய பாசி, பவள பாசி தொங்குற மாதிரி போட்டிருப்பாங்க. அது பூரா யானை தந்தத்தில் அண்ணன் சேத்துக்குளியார் செஞ்ச சிற்ப வேலைகள் தான் அது.
ம். ம். ம்.
ஆக ஒரு மாபெரும் ஆளுமை சேத்துக்குளியார், எதையும் எதிர்கொள்ளக்கூடிய துணிவு.
ம். லாஸ்ட்டாக அவருக்கு என்ன ஆச்சு லாஸ்ட்டாக?
இல்லை, வீரப்பனார் கூட நாலு பேர் இறந்ததில் அவரும் ஒருத்தர் இறந்துடுறாரு.
ம்.
அந்த இறப்பை தான் நம்ம ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம்.
ஓகே, அவர் கூட இறந்துடுறாரு.
ஆமாம், கூடவே
வாழ்க்கை ஃபுல்லாக அவர் கூடயே இருந்து இறக்கும் போதும் அவர் கூட
அவர் கூடவே இறந்துடுறாரு. என்னை பொறுத்தவரை சேத்துக்குளியார் எப்படின்னா, தேசிய தலைவருக்கு எப்படி பொட்டு அம்மானோ அதை போல், பெரிய மருதுக்கு எப்படி சின்ன மருதுவோ அதை போல், வேலு நாச்சியாருக்கு குயிலி எப்படி இருந்தாங்களோ அதை போல், அந்த மாதிரி நீங்கள் உலக வரலாறை நிறைய எடுத்துக்கலாம்.
ம். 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 ம்.
வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு எப்படி ஊமத்துரை இருந்தானோ அந்த மாதிரி வீரப்பனாருக்கு ஒரு சேத்துக்குளியாருங்கிறது பொருத்தமாக இருக்கும்.
ம். ம்.
மரணத்திலும் இருவரும் ஒன்றாக கலந்து கண்மூடினார்கள்.
ம்.
ஆனால் ரெண்டு பேரையும் பக்கத்தில் பக்கத்தில் புதைக்க முடியல.
ம்.
போலீஸ் வந்து சேத்துக்குளியாரை வந்து செட்டிப்பட்டி பள்ளத்துக்குள்ளே கொண்டு எரிச்சிட்டாங்க, டயர் போட்டு, துப்பு இல்லாமல்.
ம். ஏன் எரிச்சாங்க?
தடயம் ஏதாவது க கண்டுபிடிச்சாங்கன்னா இவங்க இப்போ இதை பித்தலாட்டம் பண்ணி தானே சுட்டு கொன்னாங்க, செத்த பணத்தை சுட்டவங்க தானே இவங்க.
ம். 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 ம்.
அதுக்கு பல நூற்றி எட்டு கோடி ரூபா செலவழித்து பெரிய இதெல்லாம் பண்ணாங்க.
ம்.
வீரப்பனாரை மேட்டூருக்கு பக்கத்தில் இருக்கிற மூலக்காட்டில் புதைக்கப்பட்டிருக்காங்க.
ம். ம்.
அவரையும் எரிக்க வேண்டிய சூழல்.
ம்.
குடும்பம் வந்து கடுமையாக போராடுச்சு.
ம்.
எரிப்பதா புதைப்பதா என்பது எங்கள் குல வழக்கம், நீங்கள் முடிவு பண்ணாதீங்க, நீங்கள் வெளியேறுங்கன்ட்டாங்க.
ம்.
வீரப்பனார் புதைக்கப்பட்டார், சேத்துக்குளியார் எரிக்கப்பட்டார்.
ஓ, இதுதான் அந்த கதையா இருக்கு. ஓகே, அப்போ இறுதியாக ஒரு கேள்வி மட்டும் கேட்டுக்கிறேன். ஏன்னா ஒரு எல்லாருக்குள்ளேயுமே பிரச்சனை வரும். ஆஃபீஸ் இருந்தால் பிரச்சனை வரும், ஃபேக்ட்ரினா பிரச்சனை வரும், குடும்பம்னா பிரச்சனை வரும். இப்போ எல்லாத்துக்குமே சமாதானப்படுத்துவாங்க. அந்த அணியில பிரச்சனை வந்தது, அது எவ்வளோ பெரிய பாதகமாக இருந்துச்சு. வீரப்பனார் வந்து அது எப்படி சமாதானப்படுத்துவார்? ஒவ்வொரு முறையும் அது எவ்வளோ கஷ்டமா இருக்கும்.
இல்லை இல்லை, அது நீங்கள் அவரே சொல்லுவார், அதிகமாக தொந்தரவு கொடுத்ததே பேபி வீரப்பன் தான், வேறு யாரும் நம்மளுக்கெல்லாம் தொந்தரவு கொடுக்கல.
ம். ம்.
எப்போ பார்த்தாலும் வம்பு பண்ணிக்கிட்டே இருப்பான், எப்போ பார்த்தாலும் அடுத்தவனை சீண்டிகிட்டே இருப்பான் அப்படின்ட்டு.
ம்.
நம்ம சுட்டு போடுவோன்னு சொன்னால் நெஞ்சை காட்டுவான் வந்து நின்றுக்கிட்டு, சுடு செத்து போகிறேன், சாத்தானே வந்திருக்கேன் அப்படிமானான்.
ம். ம். ம்.
அவன் எதுக்கும் பயப்படவே மாட்டான்.
ம்.
அவனை கன்வின்ஸ் பண்ணவும் முடியாது.
ம்.
கடுமையாக திட்டும் போது அவனே துப்பாக்கி தூக்கிட்டு கிளம்பிடுவான்.
ம்.
கோச்சிக்கிட்டு திருப்பி வந்து சேர்ந்துருவான். சரி நாம தான் திட்டி விட்டோம், திட்டி விட்டு இவர் மனம் வருத்தப்படுவார்.
ம்.
திருப்பி வரும்போது ஏன்டா வந்தான்னு கேட்க மாட்டேன், வா வா வந்துட்டியா வா. அவருடைய குணம், அவருடைய குணத்துக்காகவே என்ன செய்வாங்கன்னா யாரும் சரி ஒருத்தர் சொல்கிறாரு கேட்டுருவோம் அப்படின்ட்டு கேட்டுருவாங்க, மீற மாட்டாங்க.
ம், ம். ம். ம்.
அது பயத்தினால் அல்ல, அன்பால், அன்பால் கட்டி போடுகிற அழகான மனிதன் தான் வீரப்பனார்.
ம். மரியாதை அன்பால் ம், ம்.
நீங்கள் சேத்துக்குளியாரை வந்து எப்படி பார்க்கணும்னா, வீரப்பனார் வந்து இப்போ நகை வெட்டுறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வெட்டிக்கிட்டு இருக்கிறாருன்னா இவரும் வெட்டுவார்.
ம்.
அவருக்கு முடி வெட்டணும்னா இவரே வெட்டி விடுவார், இவருக்கு முடி வெட்டணும்னா அவர் வெட்டுவார்.
ம்.
அப்படி அதாவது ஒரு சின்ன துரும்பு கூட அவங்களுக்குள்ள கசப்புணர்வு வந்ததில்லை.
ம்.
அதிகமாக கோவம் வந்துச்சுன்னா நாங்கள்லாம் இருக்கும்போது அவர் என்ன சொல்லுவார், அட போங்கப்பா, இதான் கடைசி வார்த்தையாக சொல்லுவார்.
அதிகபட்ச கோபம்னா அதுவாக தான் இருக்கும். ம்.
அதே மாதிரி அஸ்கில தான் சொல்லுவார், யாப்பா அப்படி அடிச்சுக்கிறிய, அட விடுங்கப்பா அப்படிம்பார்.
ம். ம். ம்.
அப்படி சொல்லும் போதே நம்மளுக்கு என்னடா அப்படிங்கிற மாதிரி ஆயிரும்.
ம்.
அன்பால் எல்லாரையும் கட்டி போட்டார், அன்பால் பிணைந்திருப்பார்.
ம்.
இன்னும் சொல்லப்போனால் எல்லோரையும் மகிழ்ச்சியாக வைத்திருப்பார் வீரப்பனார்.
ம்.
சண்டை வரும்போது சச்சரவுகள் வரும்போதெல்லாம் சாதுரியமாக தன்னுடைய தன் கவனத்தை ஈர்த்து பேசக்கூடிய வல்லாற்றல் மிகுந்தவர். இதில் கடைசி வரை ஒரு சகோதரனாக இருந்து தான் சேத்துக்குளியார் மட்டும் வீரப்பனாரின் கரங்களை இறுக கட் பற்றி கொண்டு இறந்து போன காட்சிகள் அதை காவல்துறை மறைச்சி வேறு மாதிரி கொண்டு போயிட்டாங்க.
சரி, ஓகே சார். இவ்வளோ நேரம் உங்களோட நேரம் கொடுத்து பேச நன்றி சார். இதே மாதிரி இன்னொரு நேர்காணல் சந்திப்போம். நன்றி.
நன்றி.